அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எந்தெந்த நிகழ்வை உருவாக்குகின்றன, அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதனும் ராசியின் அதிபதியான சந்திரனும் இந்த வேளையில் உச்சம் பெறுகிறார்கள். மிக வலுவாக ராசியின் அதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்திலும் வித்யாகாரகரான புதன் தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றிலும் உச்சம் பெறுகின்றன. இரு கிரகநிலைகள் உச்சம் பெறும் தருணம் என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பொன்னான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இது நடந்தே தீரும். அதிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக 10, 11, 12 ஜென்மம் ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். ராசியின் நாதர் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதோடு இந்த வாரத்தின் இறுதியில் ஜென்மராசியில் ஆட்சி பலமும் பெறுகிறார். ராசியின் நாதரான சந்திரனின் அமைப்பு அமோகமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அவர் உச்சம் பெறும் தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் பல மாறுதல்களையும் வியக்கத்தக்க வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க புதன். அவரும் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மாறுதல் உண்டு. 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மூன்றாம் இடமான வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுவதோடு ஆட்சி பலமும் பெறுகிறார். இது அற்புதமான நேரமாக உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. ஏனென்றால் புதன் உச்சம் பெறும் தருணம் என்பது பொருளாதார ரீதியான நிலை உயரும் தருணமாகவும் புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கும் அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது எதை எந்த நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அந்த நேரத்தில் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றலை புதன் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே பொருளாதார நிலை மிக வலுவாக உயரும். புதிதாக வாகனம், வீடு, வீட்டுமனை போன்றவை வாங்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. சுயதொழில் துவங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் அதை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றல் இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுகூலமாக பல நல்ல மாற்றத்தை முன்னேற்றம் நிறைந்த வகையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக நுட்பமான வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக விரயஸ்தானமாகிய 12இல் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனது சொந்த நட்சத்திரத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் மிகப்பெரிய அளவிலான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் உச்ச அதிபதி விரயத்தில் இருந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மாற்றிக் கொடுக்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல காரியங்களை முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. பல விரைவான பணிகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது விளைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கிடைப்பதோடு மங்களகரமான பல காரியங்களை சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறார். ராசியின் அதிபதியாக உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி வலம் வருவது அனைத்திலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நிறைந்த நன்மையை முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் கடகராசிக்காரர்களுக்கு எளிதில் பல வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு அஷ்டமத்திலும் மோட்சக்காரகரான கேது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலும் நிலை கொண்டிருக்கிறார். கேதுவின் அமைப்பு பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தாது. ஆனால் ராகு அஷ்டமத்தில் இருப்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு தேவை. நினைத்த காரியங்களை நினைத்த மாத்திரமே சரியான முறையில் செய்து முடிக்க வேண்டும் என்றால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். சூரியன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் நுழைகிறார். பொதுவாகவே சூரியன் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் 6ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில் மற்றும் 11ஆம் இடத்தில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் நுழைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியாகவும் துரிதமாகவும் விரைவாகவும் பல வெற்றி வாய்ப்புகளை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த வேலையை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த வேளையில் அற்புதமான அமைப்பில் சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. 4ஆம் இடத்திற்குள் செவ்வாய் வரக்கூடிய இந்த தருணம் என்பது எதிரிகளின் பலம் குறையும். நம்பிக்கையுடன் செயல்படுவதோடு நுட்பமான பல காரியங்களை செய்து முடிக்கலாம். குரு சுக்கிர யோகம், குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல மங்கள காரியங்கள் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும். வாடகை கட்டிடத்தில் இருந்த நிலையில் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், சொந்த வீட்டிற்கு செல்லுதல் போன்ற காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. எதை முயற்சித்தாலும் அவை எளிதில் வெற்றிகரமாக அமையும் சிறப்பான தருணமாக இந்த வேலை கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் மிக வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானமாகிய 2இல் வலம் வரப்போகிறார். 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வருவது பொருளாதார ரீதியான உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். பல வகையில பொருளாதார ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தேக்க நிலையில் இருந்த தொழில் ரீதியான பணிகளை சிறப்பாக மாற்றிக் கொடுப்பார். வளர்ச்சியும் வாடிக்கையாளர்களின் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான லாபம் உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.